2 in 1 recipe. Idli தோசைக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal. சருமம் மற்றும் முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு 100% இயற்கையான முறையில் தீர்வு தரக்கூடிய நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ப்ராடக்ட் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா வெப்சைட் அட்ரஸ்க்கு போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்ல பெரிய வெங்காயம் கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம் அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 10 கருவேப்பிலை இலைகள், 7 பல்லு பூண்டு, 1/4 டீஸ்பூனுக்கு குறைவாகவே உப்பு, அந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு வெங்காயத்தை வதக்க ஆரம்பிச்சிருங்க. வெங்காயம் வந்து ரொம்ப சிவந்துடக்கூடாது, கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். அதில் அப்படியே ஒரு ஈரத்தன்மை இருக்கும் அதே சமயத்தில். இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கியிருக்கு, ஈரத்தன்மை இருக்குது, அதே சமயத்தில் நிறம் மாறலை. ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 டீஸ்பூன் மிளகாய் பொடி, கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மிளகாய் பொடி சேர்க்கும் போது ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு சேருங்க, இல்லைனா கருகி போயிடும். நீங்கள் வந்து கேஸ்லேருந்து பேனை தனியாக எடுத்து வச்சுட்டு மிளகாய் பொடி சேர்த்து ஒரு முறை கலந்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வில் வச்சாலும் ஓகே. ஒரு 20 செகண்டுக்கு மட்டும் கலந்து விட்டால் போதும் மிளகாய் பொடி சேர்த்த பிறகு. அடுத்ததாக 1/4 கைப்பிடி கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய், 1/2 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/2 டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு. இதெல்லாம் பொரிஞ்சு வரும் பொழுது ஒரு வரமிளகாய், கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், தேவைப்பட்ட பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பொடிசாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துட்டு அந்த சூட்லேயே ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இது இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச சட்னியில் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டிங்கன்னா சூப்பரான சட்னின்னு சொல்லலாம், துவையல்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, அடை, சப்பாத்தியோடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு வேறு லெவலாக இருக்கும். ஒரு முறை இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.